நினைவு வரும்போது தேடும் உறவை தள்ளி வச்சுக்கோ, நினைவே நீ என்கிற உறவை அருகில் வச்சுக்கோ. ஒரு கதை சொல்கிறேன் கேள். தந்தை ஒருவர் ஒரு பெரிய ஆட்டை வெட்டி நெருப்பினில் வதக்கி தன் மகளிட்ட சொன்னார், மகளே, நம்மிடம் சாப்பிட என் நண்பர்களையும் பக்கத்து வீட்டார்களையும் கூப்பிடுவோம், எல்லோரும் சார்ந்து சேர்ந்து சாப்பிடுவோம் என்றார். அவருடைய மகளும் தெருவுக்கு வந்த கத்த ஆரம்பித்தாள். தயவு செய்து எங்கள் அப்பாவின் வீட்டில் எரியும் தீயை அணைக்க எங்களுக்கு உதவுங்கள் என்றாள். சில நிமிடங்களுக்கு பிறகு ஒரு சில மக்கள் வெளியே வந்தனர். மீதமுள்ளவர்கள் உதவிக்கான கூக்குரலை கேட்காதது போல் செயல்பட்டார்கள். வந்தவர்கள் நள்ளிரவு வரை நன்றாக சாப்பிட்டு கொண்டாட்டமாக கழித்தனர். திகைத்த தந்தை தன் மகளிடம் திரும்பி அவரிடம் கேட்டார், பிள்ளையே, வந்த மக்களை எனக்கு தெரியாது, இதுவரை அவர்களை பார்த்ததில்லையே, எனவே என்னுடைய நண்பர்கள் உறவினர்கள் எங்கே என்று கேட்டார். அதற்கு அந்த மகள் சொன்னாள், தங்கள் வீடுகளிலிருந்து வெளியே வந்தவர்கள் நம் வீட்டில் எரிவதாக நினைத்து தீயை அணைப்பதற்கே அன்றி விருந்து உண்ண அல்ல. இவர்களே உங்களுடைய தாராள மனப்பான்மைக்கும் விருந்தோம்பலுக்கும் தகுதியானவர்கள். நீங்கள் வாழ்க்கையில் துன்பப்படுகிறீர்கள் என்று தெரிந்தும் உங்களுக்கு உதவாதவர்கள் ஒரு நாள் நீங்கள் வெற்றியடையும் போது அந்த மகிழ்ச்சியில் பங்கு கொள்ள எப்படி தகுதியானவர்களாக இருப்பார்கள்? அப்பா, ஒரு பழத்திற்குள் எத்தனை விதைகள் இருக்கிறது என்பதை சொல்லிவிடலாம். ஒவ்வொரு விதைக்குள்ளும் எத்தனை பழங்கள் இருக்கிறது என்பதை சொல்ல முடியாதல்லவா? எதிர்காலத்தை நினைத்து கலங்காமல் நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாக வாழ பழகணும். கடுமையான பாதை எதுவும் இல்லை, பாதையை மாற்றக்கூடாது. பாதை குறித்த உன் பார்வையைத்தான் மாற்றணும். வழியில் இருப்பது தடையல்ல, நன்றாக உற்று பார்க்கணும், அது விடை. எல்லோருக்கும் பிடித்தமானவராக இருக்கலாம், நெருக்கமில்லாத தூரத்தில் இருக்கும் வரை. தள்ளிவிடுவது வேண்டுமானால் யாராவது இருக்கட்டும், தட்டி கொடுப்பதற்கு நீயாகத்தான் இருக்கணும். அதனால் தான் சொல்கிறேன், நினைவு வரும்போது தேடும் உறவை தள்ளி வச்சிக்கோ, நினைவே நீ என்கிற உறவை மட்டும் உன் பக்கத்தில் வச்சிக்கோ. omsairam.